நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நபருக்கு தேவையானதை நாம் இடைவிடாத கொடுக்கும்போது தான் நாம் நல்லவர்களாக அவர்கள் மனதில் இடம் பிடிக்கிறோம். அதையே நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த நொடியே நாம் அவங்களுக்கு கெட்டவங்களாக மாறிடுறோம். இப்படி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய myv three ads உறுப்பினர்களுடைய மனதில் myv three ads application மற்றும் myv three ads நிறுவனம் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். myv three ads பற்றி பல நபர்கள் பல வகையான கேள்விகள், பல வகையான பதில்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். myv three ads MD அவர்கள் முதல்ல சரணடைஞ்சார். அடுத்ததாக myv three ads அலுவலகங்களுக்கு விடுமுறை விடப்பட்டது. அடுத்தது myv three ads application நேற்று இருந்து ப்ளே ஸ்டோரில் இடைக்கால நிறுத்தம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது உறுப்பினர்களுடைய மனதில் நிறைய கேள்விகள், ஒவ்வொன்றா ஸ்டாப் பண்ணிகிட்டே வராங்களே, நிறுவனத்தை மூடிட்டு ஓடிடுவாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி. அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி தான். இப்போ எதுக்காக இந்த செயலெல்லாம் தொடர்ந்து இஓடபிள்யூ செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால், நிறுவனத்து மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த குற்றச்சாட்டுக்கு எதிரான கம்ப்ளைண்ட் இருந்தால் தான் அந்த கேஸு அடுத்தடுத்த நிலைக்கு போகும், இல்லைன்னா போகாது. அதனால் உண்மையாலுமே இந்த நிறுவனத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா, நிறுவனத்தினுடைய உண்மை தன்மை என்ன, உறுப்பினர்கள் அது மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்றத சோதிக்கும் வகையில் எம்டி அவர்கள் சரணடைகிறாரு. அதுக்கப்புறம் ஏதாச்சும் உறுப்பினர்கள் இடத்துலேருந்து கம்ப்ளைண்ட் வருதானா வரல. அடுத்ததாக நிறுவனத்தினுடைய ஜோனல் ஆஃபீஸ் எல்லாம் விடுமுறை விடுறாங்க. அப்பயும் ஏதாச்சும் நிறுவனத்துக்கு எதிராக கம்ப்ளைண்ட் வருதான்னு பார்க்குறாங்க, வரல. அதுக்கப்புறமா ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷனை வந்து சஸ்பெண்ட் பண்ணால் மக்கள் வந்து பீதியில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்களா, அப்போ உண்மையாலேயே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்றத விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கில் பல வகையான நோக்கில் இஓடபிள்யூ இந்த வேலைகள்லாம் செய்வாங்க. அது அவங்களுடைய கடமை, அரசனுடைய கடமை. ஸோ இது எல்லாத்துக்கும் மேற்பட்டு உறுப்பினர்கள் யாரும் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அப்போ மக்கள் யாரும் பாதிக்கப்படலை, உண்மையாலுமே இதில் பயன் வாங்கிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சு கூட யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல அப்படின்றத கருத்தில் கொண்டு நிறுவனத்துக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் இஓடபிள்யூ இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நாம் கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் வெயிட் பண்ணிட்டோம் நம்முடைய பயன்களை வாங்குவதற்கு. ஸோ எம்டி வந்து பெயிலில் வரத்துக்கு ஒரு இருபதாந்தேதி ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக செப்டம்பர் அஞ்சுக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் நம்மளுடைய பொறுமை மிக மிக முக்கியம். அஞ்சு மாதமாக நம்ம பொறுமையாக காத்திருந்து இந்த இருபத்தஞ்சு நாளில் யாராச்சும் நம்ம ஏதாவது ஒரு செயல் நிறுவனத்துக்கு எதிராக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் அது நமக்கு உண்டான அந்த கால நீட்டிப்பை அதிகப்படுத்திக்கிட்டே போகும். அதனால் நம்மளுடைய பொறுமை கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். அதை எல்லோரும் மனசில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது ஏதாச்சும் தவறாக இருந்தால் கூட நீங்கள் என்னுடைய வருத்தத்தை நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய நபர்கள் பல்வேறு கஷ்டமான சூழலில் இருக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் நிறுவனத்தை மேலும் மேலும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு அரசாங்கம் இஓடபிள்யூ பல வகையான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புதுசாக ஒரு நபர்கள் ஜாயின் பண்ணவங்க ஒரு பேமெண்ட் கூட வாங்காதவங்க அமௌண்ட்டு எல்லாமே கம்பெனியோட அக்கௌண்ட்டில் தான் இருக்க போகுது. ஏன்னா அவர் பணத்தை எடுத்துக்கிட்டு வெளிநாடும் ஓடல, தலைமறைவாகவும் இல்லை. அரசாங்கத்தினுடைய பிடியில் அவர் இருக்கார். அரசாங்கத்தினுடைய பிடியில் தான் நம்ம புதிய நபர்கள் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டு எல்லாமே அதில் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நமக்கு உண்டான பதிலை எம்டி அவர்கள் வெளியில் வந்து சொல்லணும். நான் இப்படி தான் பணம் கொடுப்பேன், இவ்வளோ நாள் ஆகும் அப்படின்றத சொல்லணும். அல்லது கோர்ட்டு நமக்கு வந்து ஒரு கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க. உங்கள் நிறுவனத்தினால் பணம் கொடுக்க முடியும், கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் உங்கள் நிறுவனத்தினுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மற்றவங்க சொல்கிறத எல்லாமே நம்ம கேட்கலாமே தவிர அது எல்லாத்தையும் நம்ம கேட்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறுவனத்தை பற்றி தெரியாத அல்லது நிறுவனத்துக்கு உள்ளாரியே இல்லாத ஒரு அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாத நபர்கள் ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் பெனிஃபிட்டை வாங்கின உறுப்பினர்கள் என் நிறுவனம் திரும்பி வரும், நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறதுல எந்த வகையான தப்பும் இல்லை அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு நபர் கைது செய்து உள்ளார போகிறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே முடக்கி வைப்பாங்க. அவர் மேலே சாட்டப்பட்ட குற்றம் நிரூபிக்கும் வகையில் அல்லது அவருக்கு பெயில் கிடச்சி வெளியில் வரையில் அது எல்லாமே முடக்கி வைப்பாங்க. அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த குற்றம் இல்லை அப்படின்னு நிரூபணம் செய்யப்பட்டதுக்கப்புறமா ரிட்டர்ன் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரி சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அவர்கிட்டேருந்து முடக்கி வைக்கப்பட்ட அல்லது கைப்பற்றப்பட்ட அனைத்து ப்ராப்பர்ட்டியும் ரிட்டர்ன் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்மளுடைய myv three ads அப்ளிகேஷனோடு ப்ளே ஸ்டோரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாலும் எம்டி அவர்கள் வெளியில் வந்து அதுக்குண்டான முயற்சியெல்லாம் செஞ்சு கண்டிப்பாக நிறுவனத்தை நடத்துவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கூடுதல் விஷயம் என்னென்னா, இப்போ myv three ads அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில் இந்த மாதிரியான சில இஷ்யூஸ்லாம் வந்திருக்குது. அதில் ஒரு சில விஷயங்கள் நிறுவனம் செஞ்சது அரச விதிமுறைகளுக்கு எதிராக இருந்தாலும் அதில் சில சேஞ்சஸ் பண்ணி இப்போ myv three ads அப்படின்றத myv three ads pro, myv three ads digital அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாற்றி மறுபடியும் கண்டிப்பாக நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட தகவல். அதாவது ஜூலை மாதத்துல இந்த மாதிரியான சில சேஞ்சஸ் எம்டி சரணடையும் பொழுது அப்ளிகேஷனில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு அரசாங்கம் சொன்னால் அதுக்கு மாற்றாக வேறு ஒரு நேம் கொண்டு கூட அப்ளிகேஷனை நடத்தலாம் அப்படின்றத கருத்தில் கொண்டு தான் இப்போ நம்மளுக்கு மாதம் ஒருக்கா வந்து அந்த லீவ் விட்டுட்டு பேக்கப் எடுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் நம்ம அடுத்த ஒரு சாஃப்ட்வேரில் நம்மளுடைய விவரங்கள், நம்மளுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாத்தையும் அதில் போட்டு மறுபடியும் ரன் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும் அப்படின்றது அந்த பேக்கப் எடுக்கிறது, இது எல்லாமே நிறுவனம் ஆல்ரெடி முன்கூட்டியே செஞ்சு தான் வச்சுருக்காங்க. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா application ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் கேப்சா அடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அந்த மாதிரி அடிக்கும்பொழுது நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த application வேலை செய்யாத நேரத்தில் ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் நமக்கு உண்டான அமௌண்ட்டை எம்டி வெளியில் வந்து கொடுக்கும் பட்சத்தில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ஏற்கனவே பார்த்த அமௌண்ட்டு வருமா வரலையான்னு தெரில, இதில் ஸ்க்ரீன்ஷாட் வேறு எடுத்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுடைய விருப்பம். எனக்கு கிடைச்ச தகவல் பார்க்குறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க, இந்த application ப்ராப்ளம் இருக்கிற நேரத்தில் எம்டி வரும்போது கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தா எடுத்து வைங்க. இல்லை சார் நான் எம்டி வெளியில் வரட்டும், பேலன்ஸ் இருக்கிறத போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? அதனால் உங்கள் வேலைகளை நீங்கள் சரியாக செய்யுங்க. எம்டி பெயிலில் வெளியில் வர வரைக்கும் நமக்கு உண்டான இந்த பொறுமையை நிறுவனத்துக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நபர்களுக்கு இந்த application வேலை செய்யாமல் அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அப்படி அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணும்போது ப்ளே ஸ்டோரில் காட்டாது. அன்இன்ஸ்டால் பண்ணாத நிறைய நபர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் இந்த ஷேர் சாட்டு, ப்ளூடூத்து அந்த மாதிரியான செயல்கள் மூலமாக நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வாங்கி நீங்கள் மறுபடியும் ரீஇன்ஸ்டால் பண்ணிங்கனாலையும் கண்டிப்பாக ஒர்க் ஆகுது. அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் மேக்ஸிமம் யாரும் அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா இருக்கிற நபர்கள்கிட்ட அதை கேட்டு வாங்கி நீங்கள் மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா ஒர்க் ஆகும். பாருங்கள், நமக்கு உண்டான இந்த ஒரு நல்ல ஒரு முயற்சி, நல்ல எண்ணங்கள் கண்டிப்பாக நிறுவனத்துக்கு ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். myv3ads join பண்ண மக்கள் எல்லாருமே ஒரு இக்கட்டான சூழலில் தான் நமக்கு ஒரு கூடுதல் பெனிஃபிட் வேணும் அப்படின்னு ஜாயின் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக அந்த நல்ல எண்ணத்தில் ஜாயின் பண்ண அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். அதனால் நம்மளுடைய நம்பிக்கை எப்போதும் கைவிட வேண்டாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.